அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி கடகராசி. இந்த ராசி வந்து ஒரு நீர் ராசி. இது இரட்டைப்படை ராசி அப்படின்னு இந்த ராசிக்காரங்களை சொல்லுவாங்க. இந்த ராசி வந்து ஒரு பெண் ராசி. இந்த கடகராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சந்திர பகவான். மதிநுட்பம் வாய்ந்தவர்களாக பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க கிட்ட நிறைய இரக்க குணம் இருக்கும். இந்த கடகராசி அன்பர்கள் கடினமான உழைப்பாளிங்க. நீர் சார்ந்த விளையாட்டெல்லாம் கொல்ல பிரியம் அவங்களுக்கு அதிக பிரியமுடையவர்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. குடும்பத்தின் மீது ஒரு அக்கறை இருக்கும், ஒரு அன்பு நிறைய வைத்திருக்கக்கூடியவங்களா இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அந்த ராசி சிம்பிளை பார்த்தீங்கன்னா நண்டு. நண்டு எப்படி தன்னுடைய எல்லைக்குள்ளே யாராவது வந்தாங்க அப்படின்னா ஆக்ரோஷமாக தாக்குவாங்களோ அதே மாதிரி இவங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல் ஆளாக நிற்கக்கூடியங்க இந்த கடகராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்ககிட்ட பிடிவாத குணமும் கொஞ்சம் இருக்கும். நிறைய பக்தி உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. ஏதாவது ஒரு செயலில் இறங்கணும் அப்படின்னா துணிச்சலாக இறங்கக்கூடியவங்களா இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரங்க யார் அப்படின்னா புனர்பூசம் நான்கு பாதங்களும், பூச நட்சத்திரத்தில் நான்கு பாதங்களும், ஆயில்ய நட்சத்திரத்தில் நான்கு பாதங்களும் இதில் அடங்கும். இந்த ராசி வந்து ஒரு சர ராசி. இந்த ராசி ராசியில் குரு உச்சம் அடையக்கூடிய ஒரு ராசி. அதே மாதிரி ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உள்ளவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. செவ்வாய் நீச்சம் அடையக்கூடிய ராசியும் இந்த கடகராசி தான். வெண்மை மஞ்சள் நிறம்லாம் இவங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக அமையும். அதே மாதிரி திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழன், சனி போன்ற நாட்களும் இவங்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாட்களாக அமையும். அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்களை பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகானவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. சந்திரன் போன்ற வட்ட வடிவ முகம் இவங்களுடைய முகம் அமையும். சம உயரமுடையவர்களாக இருப்பாங்க. வேகமாக நடக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த கடகராசி அன்பர்கள். நீங்கள் பார்த்த அன்பர்கள் யாராவது கடகராசியில் இருந்தாங்க அல்லது நீங்களே கடகராசி அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த குண நலங்கள்லாம் இந்த உடைநடை பாவனைகள்லாம் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இந்த அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது ஆலோசனைகள் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுடைய சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த கடகராசி அன்பர்கள் அறிவாளிகளாக இருப்பாங்க. இவங்க கிட்ட ரெண்டு குணம் இருக்கும். தாய் போன்ற சேவை மனப்பான்மை இவங்க கிட்ட நிறைய இருக்கும். பிறருக்கு வரும் துன்பங்களை கண்டு அவங்களுக்கு ஓடி போய் உதவக்கூடியங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கடினமான உழைப்பாளிங்க, ரொம்ப சுறுசுறுப்பானவங்களும் கூட நேர்மையாக செயல்படுவாங்க. அதே மாதிரி நம்மளாம் டிவி பார்க்குறது அல்லது ஏதாவது காமெடியாக ஏதாவது பேசினா கூட சத்தமாக பேசிடுவோம். ஆனால் அந்த கடகராசி அன்பர்கள் அதை கூட அதிகம் சத்தமாக பேசுறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கற்பனை திறன் நிறைய இருக்கும். அதனாலே சில சின்ன குழப்பங்கள் இவங்களுக்கு அடிக்கடி வரும். இதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்கே எழுந்துக்கிட்டே இருக்கும். மதிநுட்பம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பம் அதிகமாக ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த கடகராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். பிடிவாத குணமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சிறிய விஷயத்த கூட கொஞ்சம் கவலைப்படுவாங்க. இது இப்படி நடந்துருச்சே, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாங்கிற மாதிரி அதிகமாக கவலைப்படக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களும் இந்த கடகராசி அன்பர்கள். அதே மாதிரி சேமித்து வைக்கிறதுல ரொம்ப விருப்பம் உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. ஆரம்ப ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போதும் கொஞ்சம் சந்தேகித்து அதுக்கப்புறம் பழகக்கூடியவங்களா இந்த கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுடைய தூக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கோழி தூக்கம் மாதிரி தான் இருக்கும். பால் சார்ந்த உணவுப் பொருட்களில் அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடியவங்களா இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக பாடுபடக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. வாக்கை காப்பாற்றுறது அப்படிங்கிறது இவங்களுடைய உயிர் மூச்சாக நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி செலவு கொஞ்சம் அதிகமாக இவங்களுக்கு ஏற்படும். க கண்ணாடி அணியக்கூடியவர்களாக பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. திருமணத்திற்காக அதிகம் செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். அதே மாதிரி ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் கொஞ்சம் லேட்டாக திருமணம் ஆகிற மாதிரி இந்த கடகராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். இவங்களுக்கு சொந்த வீடு வாகனம் இதெல்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. தாயின் மீது அதிகம் பாசம் உள்ளவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கொஞ்சம் அவசர புத்தி இருக்கும். நேரத்தை வீணாக கழிக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க இந்த கடகராசி அன்பர்கள். பிறந்த பின் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த கடகராசி அன்பர்கள் வீட்டில் பிறந்ததுக்கப்புறம் குடும்ப சூழ்நிலை படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி வரும். கல்வியில் உங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் இருக்கும், இருந்தாலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வரும். ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இவங்க எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சொந்த வீடு, வாகனம் இதெல்லாம் தானாக வாங்கணும். அப்பா அம்மா வச்சுருந்தாலும் கூட தனக்குன்னு நம்ம சம்பாரித்து ஏதாவது ஒன்று வாங்கணும், சாதிக்கணும் அப்படின்னு எண்ணமுடையவர்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வியாபார இடங்களில் இன்முகத்துடன் செயல் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. தொழில் துறையில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும். மன வருத்தம் கொஞ்சம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. நீங்கள் மனம் தளராமல் எல்லா விஷயத்துலையும் இறங்கி செய்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த டைமும் உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய உடல் உழைப்பும் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதனை புரியக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். சந்திரனின் நகர்வால சில நன்மைகளும் உங்களுக்கு நடக்க போக இருக்கு. நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு தொகை இந்த டைமும் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். அதனால் கொஞ்சம் மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க இந்த கடகராசி அன்பர்கள். செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்வீங்க. அதன் மூலிமா ஏதாவது ஒரு சாதனை செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையிருக்கு. ஒரு சில கடகராசி அன்பர்கள்லாம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செயல் செய்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மனைவியை எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போ போவீங்க. அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நீங்கள் படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த டைம் அமையும். புதன் மூணாம் வீட்டில் இருக்கிறார். தள்ளி போன திருமண வைபவம் கூட இந்த வ வாரத்தில் நல்ல ஒரு சாதகமான பதில் கிடைக்கும். இந்த டைமு திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே அதுக்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பதில் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். மனம் கசந்து போன உறவுகள் கூட இந்த டைமும் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. நல்ல செய்தி ஒன்று உங்களை தேடி வருகும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இந்த டைம் இருக்குது. சுக்கிரன் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். மனம் குளிர பேசி வியாபாரத்தை வெற்றிகரமாக நடத்துவீங்க இந்த கடகராசி அன்பர்கள். மனதுக்கு பிடித்த நபருடன் காதலை இந்த டைம் வெளிப்படுத்துவீங்க. அதே மாதிரி வீட்லேயும் ஒரு சிலர்லாம் அன்பர்கள்லாம் காதலிக்கிறத பற்றி வீட்லேயும் கேட்பீங்க. அதற்கான ஆலோசனையெல்லாம் இந்த டைமு செய்வீங்க. அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. சனி எட்டாம் வீட்டில் இருக்கிறார்.
டைமு பேசும்போது கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் கொஞ்சம் சூதானமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன வார்த்தைகளை போட்டுருவீங்க, அதை மனம் வருந்தும்படியாக சில விஷயங்கள் இந்த டைமு நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க, வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிங்க கடகராசி அன்பர்களே. அதே மாதிரி மனைவி வழி உறவுகளாலோ அல்லது மனைவியாலோ ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் இந்த டைமு உருவாகும். கொஞ்சம் செலவுகளில் சிக்கனம் காட்ட வேண்டியது ரொம்பவும் நல்லது. ராகு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். தைரியமாக ஆன்லைன் வர்த்தகத்தெல்லாம் ஈடுபடலாம், நல்ல ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். கேது மூணாம் வீட்டில் இருக்கிறார். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்கிறது ரொம்பவும் நல்லது. உடல் சார்ந்த உபாதைகள் ஏதாவது ஒன்று சில இதெல்லாம் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சின்ன சின்னதாக ஏதாவது ஆரோக்கிய சம்மந்தமாக சின்ன சின்னதாக பிரச்சனைகள் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறதும் ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வாங்க. இந்த டைமு நீங்கள் படித்ததே கூட கொஞ்சம் மறந்து போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ஒரு முறைக்கு இருமுறை பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இது ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.